அனைவருக்கும் வணக்கம். நாம் கட்டுரை என்ற தலைப்பில் பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய வகுப்பில் கணினியின் பயன்பாடுகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு அற்புதமான ஒரு கட்டுரை காண இருக்கின்றோம். கணினி என்றால் கம்ப்யூட்டர் என்று உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பாருங்கள், நானே இப்போ வந்து லேப்டாப்பில் தான் உங்களுக்கு டைப் பண்ணி உங்களுக்கு காமிச்சுட்டு இருக்கேன். இது மாதிரி டெஸ்க்டாப்பு, லேப்டாப்புன்னு ரெண்டு வகையான இருக்குது. அப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு லேப்டாப் மூலமாக காமிச்சுட்டு இருக்கேன். சரியா? அப்போ இந்த கணினியோடைய பயன்பாடுகள் இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிற தலைப்பில் இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்கலாம். கணினியின் வந்து பல துறைகள் பறந்து விரிந்துள்ளன. எல்லா பக்கமும் இன்னும் சொல்லப்போனால் இந்த கணினி இல்லாத இடத்துலையே கணினி இல்லாத இடங்களே இல்லை என்று சொல்லலாம். பொதுவாக அலுவலகங்களில், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இந்த கணினி காணப்படும். இப்போ தனி வகை பயன்பாட்டுகளுக்கும் இந்த கணினி பயன்பாடுகள் ரொம்ப அவசியமாக இருக்கின்றது. சரி, இது எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தா தரவு சேமிப்பு. இப்போ இந்த கணினி மூலமாக நாம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய முக்கியமான செய்திகள், அதைத்தான் தரவுன்னு சொல்லுவோம். பல்வகையான செய்திகளை நாம் சேமித்து வச்சுக்கலாம். அந்த ஒவ்வொரு செய்திகளுக்கும் ஒரு தனித்தனி ஃபைலாக இருக்கும். அதை வந்து போல்டர் மாதிரி போட்டுட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், முக்கியமான செய்திகளை எல்லாம் நம்ம சேமித்து வைத்துக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அதிவேக கணக்கீடுகள், சீக்கிரமாக கால்குலேட் பண்ணுறதுக்கு, கணக்கீடுகள்னால் கால்குலேட் பண்ணுறது, கணக்கு போடுறதுக்கு ரொம்ப பயனாக இருக்குது. அப்புறம் தகவல் தொடர்பு, நம்ம ஒருத்தர் கூட மற்றவர்களோட தொடர்பு செய்வதற்கு இது ரொம்ப பயனாக இருக்கின்றது. அப்புறம் இணைய பயன்பாடு, இணையம்னா இன்டர்நெட்டு, அந்த இணைய பயன்பாடு இதில் மூலமாக நம்ம பண்ணிக்கலாம். இருந்த இடத்துலேருந்தே பல செய்திகளை பெறவும் அனுப்பவும் நம்மளுக்கு மிகவும் பயன்படுகின்றது. இது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா கல்வி சாலைகள், வணிக வளாகங்கள், அரசு அலுவலகங்கள், அப்புறம் மருத்துவ ஹாஸ்பிட்டலில் மற்றும் பொழுதுபோக்கு என்டர்டைன்மெண்ட் இப்படிங்கிற பல்வேறு துறைகளில் இந்த கணினி ரொம்ப பயன்பாடாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல்களை துல்லியமாக விரைவாக ரொம்ப எக்ஸாக்டாக அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா ஆங்கிலத்தில், துல்லியமாக, தோராயமான அப்ராக்சிமேட்டுன்னு அர்த்தம். துல்லியமாகனா அப்படியே என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே தரும். நம்பகத்தன்மையுடன் சேமிக்கவும். நம்ம வந்து நம்மளுடைய நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம பத்திரமா அதெல்லாம் பயன்படுத்தி வச்சுக்கலாம். நம்முடைய அனுமதி இல்லாமல் யாருமே அதை திறந்து பார்க்கவோ பெறவோ எதுவும் பண்ண முடியாத அளவுக்கு நம்பகத்தன்மையோடு சேமிக்க உதவுகிறது. தேவைப்படும் போது விரைவாக பெறவும் உதவுகிறது. ஏதாவது நம்மளுக்கு ஒரு மெசேஜ் வேணும், ஒரு தகவல் வேணும் அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த இணையம் சொன்ன இல்லையா, அது மூலயமா நம்ம தேவையானவற்றையெல்லாம் பெறலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குறிப்பு சட்டகத்தில் பக்க தலைப்புகளெல்லாம் கொடுத்து எழுதணும்னு சொல்லியிருந்தேன். கட்டுரைனா இப்படியெல்லாம் எழுதுனா தான் நிறைய மதிப்பெண் வரும். இது பொதுவாக சொல்லியிருக்கேன் இந்த தலைப்புகளெல்லாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய மதிப்பெண்ணுக்கு தகுந்த போல் இதில் சில முக்கியமான கருத்துக்களை மட்டும் தேர்வில் குறிப்பிட்டால் போதுமானது. எந்த வகுப்பில் நீங்கள் படிக்கிறீங்க, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு அல்லது ஆறு, பொதுவாக நான்காம் வகுப்பிலிருந்தே கட்டுரைகள் எல்லாம் காணப்படுகின்றன, தேர்வில் கேட்கப்படுகிறது. அப்போ நான்காம் வகுப்பு குழந்தைகளுக்கு இவ்வளவு ஒரு விரிவாக எழுதணுங்கிறது இல்லை, அதை அவர்களுக்கு தகுந்த மாதிரி சுருக்கி எழுதி கொள்ளலாம். பெரிய வகுப்பு கல்லூரி மற்றும் போன்றவர்களுக்கு இது போன்ற நல்ல விரிவாக விளக்கமாக எழுதினால் பயனுடையதாக இருக்கும். இதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு பக்கங்களுக்கு மேலே பயன்படுத்தினா அவ்வளோ இந்த ஒரு அத்தனை சுருக்கமாக இது தலைப்பு மட்டும்தான். இந்த ஒவ்வொன்றுக்குள்ளேயும் நம்ம போனோம்னா அவ்வளவு செய்திகள் இருக்கின்றன. சரி, இப்போ தரவு சேமிப்பு மற்றும் மேலாண்மை அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பெரிய அளவிலான தரவுகள், ரொம்ப அதிகப்படியான செய்திகளை நீண்ட காலத்திற்கு சேமிக்கும் வைக்கும் ஆற்றல் கணினிகளுக்கு உண்டு. நம்ம வந்து இப்போ இப்போ நம்ம அலைபேசி, கைபேசி இதெல்லாம் பயன்படுத்துகிறோம். அதில் ஒரு ரொம்ப நாளைக்கு நிறைய வச்சுக்க முடியாது. இப்போ இந்த கணினியில் பார்த்தீங்கன்னா நிறைய டிரைவெல்லாம் இருக்கும். C drive, D drive, E டிரைவுன்னு நிறைய இருக்குது. அதில் வந்து நம்ம நிறைய ஃபோல்டர் போட்டு நிறைய சேமித்து வச்சுக்கிறதுக்கு பயன்பாடாக இது இருக்கின்றது. அப்போ வந்து ஏதாவது ஒன்று நம்ம தவறி ஏதாவது இது பண்ணினா கூட அதை உடனடியாக பெறவும், மீட்டெடுக்கிறதுனா மீண்டும் பெறவும் இந்த கணினி பயன்படுகிறது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கணக்கீடுகள் ரொம்ப சுலபமாக கணக்குகளை செய்து முடிக்கக்கூடிய திறன் இந்த கணினிக்கு உண்டு. அதுக்கான சில அமைப்புகளெல்லாம் இங்கே உங்களுக்கு இருக்குது. அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரியா? சரி, அடுத்தது தகவல் தொடர்பு. இணையம் மூலம் ஒருவர் மற்றவர்களுடன் இணைக்கவும். நம்ம இங்கிருந்துட்டே எங்கே வேணாலும், நம்மளாம் வந்து விசா பாஸ்போர்ட்டு அது இது வேணுங்கிறதெல்லாம் கிடையாது. இருந்த இடத்துலேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், அயல் நாட்டில் உள்ளவர்களோட கூட நம்ம இங்கிருந்த இடத்துலேருந்தே நம்ம தேவையான தகவல்களை பரிமாறிக்கொள்ள இந்த கணினி உதவுகின்றது. அதான் தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது கல்வி. இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் கல்வி கற்பதற்கும் தகவல்களை சேகரிப்பதற்கும் இது எஜுகேஷன் ஃபீல்டு, கல்வி சம்பந்தமாக ரொம்ப பயன்படுது. பள்ளிக்கூடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக அந்த ஸ்க்ரீன் போட்டு அதில் குழந்தைங்களுக்கு ஆசிரியர்களெல்லாம் இப்போ வந்து இந்த கணினி வாயிலாகவே கற்பிக்கக்கூடிய அளவுக்கு இப்போ ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அறிவியல் துறையில், இல்லையாம்மா? ஆக இது ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரம். அடுத்தது வணிகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊதியம், யாருக்கு சம்பளம்னு அர்த்தம். ஊதியம்னா எத்தனை நம்ம சம்பளம் கொடுக்கணும், எத்தனை கொடுத்துருக்கோம் தொழிலாளர்களுக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்வதற்கு இது ரொம்ப பயன்படுது. அடுத்தது விற்பனை. நம்ம என்ன விற்றுருக்கோம், எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கோம். விற்பனைனா சேல்ஸ், எத்தனை எத்தனை விற்பனை பண்ணியிருக்கோம், என்ன கொள்முதல் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் பகுப்பாய்வுன்னா அனலைஸ்னு பேர். பகுப்பாய்வு செய்வதற்கு இந்த வணிகத்துறையில் இது ரொம்ப பயன்படுது. அப்புறம் பணியாளர் தரவுத்தளத்தை நிர்வகிப்பது. யார் நம்மக்கிட்ட எத்தனை தொழிலாளர்கள் வேலை செய்கிறா, அவங்களுடைய விவரங்கள் என்ன என்ன அந்த தொழிலாளர்கள் பற்றிய அத்தனை டீட்டெயிலும் நம்ம வச்சுக்கலாம். ஆக இதெல்லாம் வந்து வணிக நிறுவனத்தில் இந்த மாதிரி இந்த கணிப்பொறி மிகவும் பயன்படுகிறது. கணினி, கணிப்பொறினா கால்குலேட்டர், கணினி. சரியா? அடுத்தது மருத்துவத்துறையில் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோயாளிகள் பராமரிப்பை மேம்படுத்துவதற்கு. எத்தனை வகையான நோய், எந்த மாதிரி வகையான நோயாளிகள் எல்லாம் வராங்க, அவங்களுக்கு என்னென்ன மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுத்துருக்கோம், என்னென்ன மாதிரி அவங்களுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற அவங்க என்னென்ன மாதிரி மருத்துவங்களெல்லாம் நம்ம பயன்படுத்தியிருக்கோம், இப்படின்னு நம்ம அதெல்லாமே இன்னும் என்னெல்லாம் பண்ணலாம், எப்படியெல்லாம் முன்னேற்றம் செய்து மருத்துவத்துறையில் எப்படியெல்லாம் நம்ம நோயாளிகளை சீ அதி விரைவில் குணப்படுத்தலாம், இப்படிங்கிற பல்வேறு சமாச்சாரத்துக்கு செயல்பாடுகளை சீராக்குவதற்கும் இந்த கணினி மருத்துவத்துறையில் ரொம்ப பயன்படுது. அரசு துறையில் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு அலுவலகங்களில் பணிகள் விரைவாக நடைபெறுவதற்கு, இங்கெல்லாம் பார்த்தா ஒரு நாள் ஏதாவது ஒன்று வாங்கணும் பிடிக்கணும்னா அவ்வளவு நாளாகும், நீண்ட காலமாகும். இப்போ குறுகிய காலகட்டத்துக்குள்ளேயே ஒரு சர்டிஃபிகேட்டு, ஒரு லைஃப் சர்டிஃபிகேட்டு, ஒரு பிறப்பு சான்றிதழ், ஒரு இறப்பு சான்றிதழ், சிட்டா பட்டா போன்றவை, வீட்டு மனை பத்தா ப பத்திரம் போன்ற எல்லாமே இது மாதிரி. அப்போ அரசு சமாச்சாரம் எல்லாமே நிர்வகிக்கிறதுக்கு இந்த கணினி மிகவும் பயன்படுகிறது. அப்புறம் என்டர்டைன்மெண்ட்டு, அப்படி பொழுதுபோக்குன்னா என்டர்டைன்மெண்ட்டுன்னு உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா தெரியும் இல்லையா? இதில் பாட்டு கேட்கலாம் நம்ம அழகாக. அப்புறம் திரைப்படங்களெல்லாம் நம்ம சேமித்து வச்சுட்டு நல்ல படங்களாக நம்ம பிடிச்ச படங்கள்லாம் இதில் சேமித்து வச்சுன்னு பார்த்துக்கலாம். அப்புறம் நல்ல அழகழகான விளையாட்டுகளெல்லாம் இருக்குது, அது நல்லா விளையாடலாம். இந்த மாதிரி பல பொழுதுபோக்கு அம்சங்கள் இந்த கணினியில் இருக்குது. அப்புறம் பொது நோக்கு, ஜென்ரலாக பொதுன்னா ஜென்ரல் அர்த்தம். இப்போ ரயில் நிலையங்களில் டிக்கெட் புக் செய்கிறதுக்கு, ஆன்லைன் புக் செய்கிறதுக்கு, பிடிக்கிறதுக்கு, எந்தெந்த ரயிலில் வந்து இடவசதி முன்பதிவு நிலவரமெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா இது மாதிரி ரயில் சம்மந்தமான எல்லாம். அடுத்தது தபால் அலுவலகங்கள், போஸ்ட் ஆஃபீஸ், அஞ்சல் அலுவலகங்கள், இங்கே வந்து அப்படித்தான் விரைவு தபால் என்ன என்ன எல்லாமே தபால் சம்மந்தமாக அத்தனை செய்திகளும் இதில் இருக்குது. அப்புறம் வங்கிகள் ரொம்ப முக்கியமானது. பேங்க் நம்ம எல்லா வங்கியில் அக்கௌண்ட் இல்லாதவாளே இல்லைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு வங்கிகள் இருக்குது. தனியார் வங்கி, அரசு வங்கி நிறையா இருக்குது. அப்போ எந்த வங்கியில் எத்தனை டெபாசிட் பண்ணால் என்னெல்லாம் செய்யலாம், என்னென்ன மாதிரி டெபாசிட் வங்கிகளெல்லாம் இருக்குது, எத்தனை வகையான கால அளவுகள் இருக்குது, எத்தனை ஊழியர்கள் இருக்காங்க, எல்லாமே வங்கி தொடர்பான அனைத்து செய்திகளும் இந்த இப்போ கணினி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மாதிரி எல்லா இடங்களிலும் கணினியின் பயன்பாடுகள் இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஏன் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ முடிவுரை இதில் எப்படி எழுதணும்னா, மேல் கூறிய கட்டுரையிலே நாம் இந்த கணினியின் பல்வகையான பயன்பாடுகளை பற்றி கண்டோம் அப்படின்னு சொல்லி முடிக்கணும். இது உங்க இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நம்ம பதிவு பல கைபேசியின் விளைவுகள், செல்போனுடைய விளைவுகள், நல்லது கெட்டது இருக்குது, அது என்ன என்னங்கிறதையெல்லாம் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு தமிழம்மா விஜயலட்சுமி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை பகிர்ந்து என்னுடைய பணி தொடர்வதற்கு உங்களுடைய அரிய வாய்ப்பினை நல்கி உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.